ஆகாஷ்வாணி சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை டிஜிட்டல் கைது மோசடி குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம்.
டிஜிட்டல் யுகம் வாழ்க்கையை மிகவும் எளிதாக்கியிருக்கிறது. வங்கியில் போய் கால் கடுக்க நின்று பரிவர்த்தனை செய்த காலம் போய் நொடிப்பொழுதில் ஒரு QR கோடை ஸ்கேன் செய்வதன் மூலம் பண பரிவர்த்தனை செய்துவிட முடிகிறது. சினிமா தொடங்கி ரயில் டிக்கெட் வரைக்கும் வரிசையில் நின்று பதிவு செய்த காலம் போய் அறையில் அமர்ந்து கொண்டே மொபைல் போனில் வேலையை முடித்துவிட முடிகிறது. இப்படி தொழில்நுட்பம் வளர்ந்து வசதிகள் பெருக பெருக அதன் வழி நடக்கும் மோசடிகளும் அதிகரித்துக் கொண்டே போகின்றன. டெபிட் கார்டு பின் நம்பரை ஏமாற்றி வாங்கி பண மோசடி செய்த சம்பவங்கள் ஒரு காலத்தில் ஏராளமாக நடந்தன. அது பற்றி காவல்துறையும் மத்திய மாநில அரசுகளும் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியதை அடுத்து இப்போது அந்த மோசடி குறைந்துவிட்டது. ஆனால் மோசடி பேர்வழிகள் அடுத்தடுத்த வழிமுறைகளை கையில் எடுக்கிறார்கள். மோசடி மின்னஞ்சல்கள், குறுஞ்செய்திகள் மூலம் தனிப்பட்ட தகவல்களை பெற்று வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை திருடுவது, புகைப்படங்களை மார்பிங் செய்து அதை காட்டி பணம் கேட்டு அச்சுறுத்துவது, உண்மையான இணையதளங்களைப் போலவே போலி இணையங்களை உருவாக்கி வங்கி விவரங்களை பெற்று மோசடி செய்வது என இணையத்தை பயன்படுத்தி பணம் பறிக்கும் கும்பலின் அட்டூழியம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த வரிசையில் இப்போது மோசடி கும்பல் கையில் எடுத்திருக்கும் யுத்திதான் டிஜிட்டல் கைது. சாதாரண நபர்கள் முதல் பெரிய மனிதர்கள் வரை பலரும் இந்த மோசடியால் பாதிக்கப்பட்டு கோடிக்கணக்கில் பணத்தை இழந்திருக்கிறார்கள். சமீப காலங்களில் இது தொடர்பான புகார்கள் காவல் நிலையங்களில் அதிக அளவில் பதிவாகி வருகின்றன. அச்சத்தை உருவாக்கி அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பணம் தர வேண்டும் என்று சிறுக சிறுக பணம் பறிப்பதுதான் இந்த மோசடிக்காரர்களின் வழிமுறையாக இருக்கிறது. முதலில் ஒரு மொபைல் எண்ணிலிருந்து அழைப்பு வரும். சுங்கத்துறை, வருவாய் புலனாய்வுத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை என்று ஏதேனும் ஒரு பெயரை சொல்லி அங்கிருந்து பேசுவதாக கூறுவார்கள். உங்களுக்கு தொடர்பில்லாத ஒரு பெயரை சொல்லி அந்த பெயருக்கு நீங்கள் ஒரு பார்சல் அனுப்பியதாகவும் அந்த பார்சலில் தடை செய்யப்பட்ட பொருள் அல்லது போதைப் பொருள் அல்லது ஆயுதங்கள் இருந்ததாகவும் அது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என்றும் கூறுவார்கள். அல்லது நீங்கள் வரி மோசடி செய்திருக்கிறீர்கள் என்பார்கள். அல்லது ஒரு பெரிய தொகை உங்கள் வங்கிக் கணக்கிலிருந்து பரிமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக சொல்வார்கள். பெரும்பாலும் இந்த அழைப்புகள் வசதியானவர்களை குறிவைத்தே நடக்கும். ஹிந்தி, ஆங்கிலம் அல்லது குழறலான தமிழில் இந்த அழைப்பு வரும். பின்னணியில் காவல்துறை பயன்படுத்தும் வாக்கி டாக்கி ஒலிக்கும் சத்தமும் உங்களுக்கு கேட்கும். குறிப்பிட்ட நேரத்தில் உடனடியாக வாட்ஸ்அப் வீடியோ காலில் இணையச் சொல்வார்கள். பேசுபவர்களின் செயல்பாடு, நடைமுறைகள், தொழில்முறை நேர்த்தியோடு அப்படியே உண்மை போலவே இருக்கும். இதை கேட்கும் எவருக்கும் அச்சமும் பதற்றமும் ஏற்படவே செய்யும். வீடியோ காலில் இணைபவர்களிடம் விசாரணை என்ற பெயரில் வங்கிக் கணக்கு உள்ளிட்ட தனிப்பட்ட விவரங்களை கேட்டு பெறுவார்கள். பிறகு ஒரு பேப்பரை காண்பித்து, உச்சநீதிமன்ற வாரண்ட் இருக்கிறது, உங்களை டிஜிட்டல் கைது செய்துள்ளோம், நீங்கள் அறையை விட்டு வெளியே வரக்கூடாது, யாரிடமும் போன் பேசக்கூடாது என்று முடக்கி விடுவார்கள். இதை நம்பி மாதக்கணக்கில் அறைக்குள் முடங்கி கிடந்தவர்கள் உண்டு.
எதிரில் வீடியோவில் தெரிபவர்கள் உண்மையான விசாரணை அதிகாரிகளைப் போலவே இருப்பார்கள். சுற்றுப்புறச் சூழலும் அப்படியே இருப்பதால் அறைக்குள்ளாகவே முடங்கி கிடப்பார்கள். பிறகு சிறிது நேரத்தில் இந்த குற்றச்சாட்டிலிருந்து உங்களை விடுவிக்க வாய்ப்புள்ளதாக கூறி குறிப்பிட்ட தொகையை அனுப்புமாறு கூறுவார்கள். இதிலிருந்து விடுபட்டால் போதும் என்ற எண்ணத்தில் பலர் அவர்கள் கேட்கும் பணத்தை அனுப்பிவிடுகிறார்கள். அதன் பிறகு அந்த நபர்களை தொடர்பு கொள்ளவே முடியாது. உங்களை அழைத்த எண் சுவிட்ச் ஆஃப் ஆகிவிடும். இப்படி கடந்த ஆண்டு மட்டும் 200 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடந்துள்ளது. இந்த ஆண்டு அது இன்னும் அதிகரித்திருக்கிறது. முதல் சில வார்த்தைகளிலேயே இது மோசடி அழைப்பு என்று கண்டுபிடித்து கட் செய்பவர்கள் தப்பினார்கள். உரையாடல் வளர்ந்தால் அச்சத்தை கிளறி பணம் பறித்து விடுவார்கள். தொடக்கத்தில் மின்னஞ்சல், குறுஞ்செய்திகள் மூலம் தகவல் அனுப்பி மோசடி செய்தவர்கள் இப்போது ஒரு படி முன்னேறி போய் முகம் காட்டியே மோசடி செய்கிறார்கள். கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் ஒருவரை டிஜிட்டல் கைது என்று கூறி தொடர்ந்து 14 நாள்கள் ஒரு அறையில் முடக்கி 1,62,00,000 ரூபாயை பறித்திருக்கிறது ஒரு மோசடி கும்பல். வீடியோ அழைப்பில் பேசிய மோசடியாளர் காவல்துறை சீருடையில் இருந்ததால் அந்த ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் ஏமாந்திருக்கிறார். மும்பை சைபர் குற்றப்பிரிவு துறையால் ஆள்கடத்தல் மற்றும் பண மோசடி பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறி அவருடைய வங்கிக் கணக்கு விவரங்கள், முதலீடுகள் என அனைத்து தகவலையும் கேட்டு பெற்றிருக்கிறது அந்த கும்பல். இவர் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என்பதை உறுதி செய்யப்போவதாக கூறி செல்போனுக்கு வரும் OTP எண்ணை சொல்ல வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி 14 நாள்கள் அடுத்தடுத்து அவரது வங்கிக் கணக்கிலிருந்து 1,62,00,000 மோசடியாளர்கள் பண பரிமாற்றம் செய்திருக்கிறார்கள். அதன் பிறகே மோசடி செய்யப்பட்டதை உணர்ந்து காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார் அந்த ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். இதேபோல மும்பையைச் சேர்ந்த 78 வயது தொழிலதிபர் ஒருவரும் 58 கோடி ரூபாய் வரை பணத்தை இழந்திருக்கிறார். இப்படி இந்தியா முழுவதும் நூற்றுக்கணக்கானோர் மோசடி பேர்வழிகளிடம் சிக்கி பணத்தை பறிகொடுத்திருக்கிறார்கள். 2025 ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை இது மாதிரியான 4439 வழக்குகள் பதிவாகியுள்ளன. இது மாதிரியான சைபர் மோசடிகளில் சுமார் 2500 கோடி வரை பொதுமக்களின் பணம் பறிக்கப்பட்டுள்ளது. இப்படியான மோசடிகளிலிருந்து தப்பிக்க மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். முக்கியமாக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அரசின் எந்த விசாரணை அமைப்பைச் சேர்ந்த அதிகாரிகளும் ஒருபோதும் பணம் அல்லது வங்கி சார்ந்த விவரங்களை கேட்க மாட்டார்கள். அதனால் மோசடி பேர்வழிகள் கொடுக்கும் அழுத்தம் மற்றும் அவசர நிலைக்கு பதற்றமடைய வேண்டாம். முக்கியமாக அரசு அதிகாரிகள் வாட்ஸ்அப், ஸ்கைப் போன்றவற்றை தொலைத்தொடர்புக்கு பயன்படுத்துவது இல்லை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான சூழலில் பயம் கொள்ளக்கூடாது. விசாரணை அதிகாரி என பேசுபவர் மீது சந்தேகம் இருந்தால் அவர் குறிப்பிடும் துறையின் அலுவலகத்தை தொலைபேசி வழியே தொடர்பு கொண்டு விவரத்தை கேட்டு பெறலாம். தெரியாத எண்ணிலிருந்து வரும் அழைப்பில் தனிப்பட்ட மற்றும் வங்கி சார்ந்த விவரங்களை பகிர வேண்டாம். மோசடி என சந்தேகம் இருந்தால் உள்ளூர் காவல்துறை மற்றும் சைபர் கிரைம் அதிகாரிகளை தொடர்பு கொள்ள வேண்டும்.
பாதிக்கப்பட்டு பணத்தை இழந்தவர்கள் உடனடியாக வங்கிக் கணக்கை முடக்க வேண்டும். cybercrime.gov.in என்ற தேசிய சைபர் கிரைம் தளத்தில் புகார் அளிக்க வேண்டும். இந்த மோசடியில் ஈடுபடுபவர்கள் சர்வதேச தொடர்புடைய குற்றவாளிகள். பல்வேறு நாடுகளில் இவர்களது நெட்வொர்க் இயங்குவதால் இவர்களை கண்டறிந்து கைது செய்வது சவாலாக இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதால் உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து இது தொடர்பான வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளது. தவிர பிரதமர் திரு நரேந்திர மோடியும் தொடர்ந்து இதுபற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். சமீபத்தில் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 115வது அத்தியாயத்தில் இதுகுறித்து பேசியுள்ள பிரதமர், சமீப காலமாக டிஜிட்டல் கைது மோசடி அதிகரித்து வருகிறது. காவல்துறை, சிபிஐ, போதைப்பொருள் தடுப்பு அமைப்பு, ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் போல நடித்து நம்ப வைத்து மிரட்டி கடின உழைப்பின் மூலம் சம்பாதித்த லட்சக்கணக்கான பணத்தை அபகரித்து விடுகின்றனர். செல்போனில் இதுபோன்ற அழைப்புகள் வந்தால் நீங்கள் அச்சத்தை தவிர்க்க வேண்டும். நிதானமாக சிந்தித்து செயல்படுங்கள். எந்த ஒரு அரசு அமைப்பும் இதுபோல செல்போனில் தொடர்பு கொண்டு மிரட்டல் விடுக்காது. அதேபோல காணொலி அழைப்பு வாயிலாக விசாரணை மற்றும் புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். செல்போன் அல்லது காணொலி வாயிலாகவே மிரட்டி டிஜிட்டல் கைது செய்வதற்கு சட்டத்தில் இடம் கிடையாது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். மேலும் இதுபோன்ற மோசடியில் ஈடுபடும் கும்பல்களை பிடிக்க அனைத்து புலனாய்வு அமைப்புகளும் மாநில அரசுகளுடன் இணைந்து நடவடிக்கை எடுத்து வருகின்றன. இந்த அமைப்புகளின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டுக்காகவே தேசிய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையம் தொடங்கப்பட்டுள்ளது. எனவே டிஜிட்டல் கைது என மக்களை வீணாக மிரட்டி பணம் பறிக்கும் மோசடி நபர்கள் குறித்து தேசிய சைபர் கிரைம் உதவி எண்ணான 1930 தொடர்பு கொண்டோ cybercrime.gov.in என்ற இணையதளத்திலோ தகவல் தெரிவிக்க வேண்டும். இத்தகைய மோசடி நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். சைபர் மோசடிகளுக்கு எதிரான பிரச்சாரத்தில் மாணவர்களை ஈடுபடுத்துமாறு பள்ளி, கல்லூரிகளுக்கு வலியுறுத்துவதாகவும் பிரதமர் தெரிவித்திருக்கிறார். தொழில்நுட்பம் வளர வளர மோசடிகளின் தன்மையும் மாறிக்கொண்டே இருக்கிறது. தவறு செய்யாத போது நாம் யாருக்காகவும் அஞ்ச தேவையில்லை. விழிப்புணர்வோடும் கவனத்தோடும் இருப்பது மட்டுமே இது மாதிரியான மோசடிகளிலிருந்து தப்பிக்க ஒரே வழி.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை டிஜிட்டல் கைது மோசடி குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.